வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து ஒரு புது வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்கு, அதை பார்க்குறதுக்கு தான் போகிறோம். இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்டாங்குளம் மெயின் ரோடுங்க. அம்மன் நகருக்குள்ளே போகிறது. அந்த கார்னரில் இருக்கிறது வந்து செந்தில் முருகன் டீ ஸ்டால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தட்டாங்குளம் ரோட்டில் வந்து அம்மன் நகர் டேர்னிங் லெஃப்ட்டில் திரும்பி நேராக வந்தீங்கன்னா தலைவர் வீட்டு ரோடு, இந்த புது ரோடு தார் ரோடுங்க. இதில் நேராக வந்தீங்கன்னா ஒரு மளிகை கடை ஒன்று இருக்கும். ஸோ அதுதான் லேண்ட்மார்க்கு. இந்த மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ளே போனோன்னே அடுத்த கட்டில் மெயின் ரோட்லேருந்து பக்கம்தான் வீடு. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா இதுதான் அம்மன் நகர் மெயின் ரோடுங்க. இந்த இடத்துல ஒரு மளிகை கடை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் லேண்ட்மார்க். இங்கேருந்து பார்த்தீங்கனாலே அங்கே ஒரு கிரே கலரில் வீடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து மூணு வீடு. அந்த மூணு வீடுமே அவங்க டிஎஸ் ப்ரமோட்டர்ஸ் தான் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதில் நடுவில் இருக்கிற வீடு தான் வந்து சேலுக்கு வந்திருக்கு. புது வீடு. இவங்க வந்து எல்லாமே இடம் அவங்களே வாங்கி கட்டி அதை வந்து அப்படியே சேல் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த இதே லைனில் லாஸ்ட்டில் தான் என்னோடய வீடு இருக்குதுங்க, தட்டாங்குளம் ஏரியாவில் அம்மன் நகர் இதுக்கு பேர். ஸோ இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இப்போ நான் சொன்ன ரூட்டில் நேராக வந்துருங்க. இந்த ஃபஸ்ட்டு வீடு வந்து ஒரு ஒன்றரை சென்ட்டு, இது வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டு, அடுத்ததும் வந்து உங்களுக்கு ரெண்டே முக்கால் சென்ட். அது ரெண்டும் சேல் ஆயிடுச்சு. இந்த நடுவில் இருக்கிற வீடு தான் வந்து இப்போது சேலுக்கு வந்திருக்குது. ஸோ இது என்ன டீட்டெயில்ஸு, என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்குவோம் அவங்க டிஎஸ் ப்ரமோட்டர்ஸ் கிட்ட. ஸோ இதுதான் வந்து எலிவேஷனுடைய லுக்கு. நல்லா அருமையான வீடுங்க, பிரமாதமாக அழகாக கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் எந்த வேலையுமே வந்து செய்ய வேண்டியதே இல்லை. நேராக ஜாமான் சட்டெல்லாம் எடுத்துகிட்டு குடி வந்தீங்கன்னா போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டான வீடு. சாவி கையில் கொடுத்தாங்கன்னா நேராக நீங்கள் வந்து பாலை காய்ச்சி அப்படியே உள்ளே வந்துடலாங்க. நல்லா ஜம்முன்னு கட்டியிருக்காங்க. டிஎஸ் ப்ரமோட்டர்ஸ். ஸோ இதை பண்ணுறது வந்து யார் அப்படின்னா சுந்தரேஷ் அண்ணன். உங்கள் எல்லாருக்குமே நிறையா பேருக்கு வந்து பரிச்சயமாக இருக்கும். ஆல்ரெடி நாம் வந்து என் வீட்டுக்கு நேர் பின்னாடி அவர் கட்டின ஒரு வீட்டை வந்து நம்ம முதல்ல ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போட்டிருப்போம். அந்த வீடியோக்கு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அண்ணன் தான் இந்த வீட்டையும் வந்து பில்ட் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயும் ரெண்டு வீடுகள் இருக்குங்க. அதுக்கு நடுவில் இருக்கிற இந்த வீடு. ஸோ இந்த வீடு விற்பனைக்கு வரனால அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம வந்து அண்ணன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் கார்த்தி. வணக்கம்.
சொல்லுங்கண்ணா, இது எத்தனை சென்ட்டுங்கண்ணா இந்த வீடு?
இது ரெண்டு எண்பத்தி ரெண்டு கார்த்தி. ரெண்டு எண்பத்தி ரெண்டு.
ரெண்டு எண்பத்தி ரெண்டு. ஓகேங்க. ம் ரெண்டு எண்பத்தி ரெண்டுனா ஃபுல்லாக
ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கேன். சைடு ஓப்பன், இந்த சைடு காம்பவுண்ட் வால், இந்த சைடு அவங்களுக்கு அவங்களுக்கு ரெண்டு பேர் காம்பவுண்ட் வால் விட்ருக்கு.
ஓகே
ரெண்டு எண்பத்தி ரெண்டில் ஃபுல்லாகவே வீடு கட்டியிருக்கேன். டபுள் பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமுமே அட்டாச்சு அட்டாச் கார் பார்க்கிங்கோட.
ஓகே
இப்போ ப்ரைஸ் ஐம்பத்தி ஏழு ரூபா ஃபைனல் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஐம்பத்தேழு ரூபா ப்ரைஸ்.
எண்பத்தி ஏழு ரூபா சொல்லிட்டு.
முன்னாடி போர்ட்டிகோ மட்டும் இது எவ்வளோ வருதுங்கண்ணா? பார்க்கிங் ஏரியா மட்டும்?
இந்த பார்க்கிங் ஏரியா மட்டும்னா இல்லை நீளம் கேட்குறீங்களா?
ஆமாம்மா, இந்த ஏரியா மட்டும் இருபத்தோரு அடி.
நீளங்கன்னா இது இருபத்தொரு அடி வரைக்கும் வரும்.
ஓகேண்ணா.
இருபத்தொரு அடி வரைக்கும்.
முன்னாடி ரோடு இருக்குது இல்லைங்களா, அது எத்தனை அடி?
ஆமாம், இருபது அடி ரோடு, இருபது அடி ரோடு, இருபது அடி ரோடு.
இருபது அடி ரோடு வந்துடுது. ஓகே. ஸோ நம்ம காம்பவுண்ட் சுவர் வந்து கரெக்டாக நம்ம அந்த அளவுக்கு வந்து கட்டி.
அது
ஓகே. இது எப்போ எவ்வளோ நாளில் கட்டி முடிச்சிங்கண்ணா?
இப்போ நம்ம ஒரு அஞ்சு மாதம் இருக்கணும் வைங்களேன்.
அஞ்சு மாதத்தில் பில்ட் பண்ணி.
ஆ, அஞ்சு மாதத்தில்
டக் டக்குன்னு முடிச்சிடுறீங்க. ஆனால்
நம்ம நம்ம ஒர்க்கே அதுதாங்க. நம்ம ஒர்க்கு நம்ம இப்போ இந்த வீடு பக்கத்தில் அதுவும் கட்டியிருக்கேன், இந்த பக்கம் இருக்கேன்.
சரி சரி, இதுவும் கட்டியிருக்கிறீங்க.
இதில் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வீடு பக்கம் தட்டாங்குளத்தில் இருக்குது. நம்ம ஃபீல்டே உங்களுக்கே தெரியுமா, உங்கள் வீடு பக்கத்தில் கட்டணும் இல்லையா?
நம்ம ஏரியா டெவலப் ஆனது காரணமே நீங்கள் தான். இங்கே இருக்கிற எல்லா, அதாவது வந்து இந்த தட்டாங்குளம் ஏரியாவில் இவர் வந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வீடு வரை கட்டியிருப்பார் இல்லைங்களாண்ணா?
ஆனால் ஆமாம், இருக்கும் இருக்கும் இருக்கும்.
அப்ராக்சிமேட்டாக அறுபது வீடே கட்டியிருப்பார். ஸோ இங்கே இந்த ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே கட்டப்பட்ட கட்டடம் எல்லாமே வந்து அண்ணன் தான் பில்ட் பண்ணது. எல்லாமே தரமாக இருக்குது. இந்த வீடுமே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு சந்து தள்ளி தான். ஸோ இதோட கூகுள் மேப் லொக்கேஷனும் நான் கொடுக்குறேன், உங்களுக்கு ரூட்டும் நான் வந்து இதில் காட்டுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நேரில் ஒரு தடவை வந்து வீட்டை பாருங்கள். இப்போ நான் வந்து உள்ளே போய் வீட்டை சுற்றி பார்க்கலாம். முக்கியமாக நம்ம சுந்தரேசனை கட்டுற வீடு எப்படி இருக்கும் அப்படின்னா, அவர் இடத்த வாங்கி அவரோட ரசனைக்கு அவரோட திருப்திக்கு கட்டுவார். அவருக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கு அவர் வாழ்கிற மாதிரியே கட்டுவார். ஸோ அப்போ நீங்கள் வரும்போது இதில் வந்து உங்களுக்கு எல்லாமே திருப்தியாக இருக்கும் இல்லைங்களாண்ணா?
உண்மை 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 உண்மை.
ஸோ இது இது வந்து நானும் அவருக்கு என்னோட மச்சானுக்காக வீடெல்லாம் பார்க்க போகும்போது எந்த வீட்டுக்கு போனாலும் நம்மளுக்கு குறையே இருக்காது, பிரமாதமாக இருக்குங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சரி, நம்ம உள்ளே போய் வீட்டை போய் பார்த்துட்டு வந்துடலாங்க. உள்ள கேட்டை திறந்து உங்களுக்கு போனதுமே லெஃப்ட் சைடில் வந்து படிக்கட்டு வந்துருங்க. அந்த படிக்கட்டுக்கு கீழே உங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட் பாத்ரூம் ஒன்று கொடுத்துட்றாங்க. ஸோ இது வந்து இந்தியன் டாய்லெட்டு தான் உங்களுக்கு. ஸோ ஏதாவது நம்ம வெளியே போயிட்டு வந்தோடனேயுமே குளிக்கணும் அப்படின்னா அந்த பர்பஸ்க்காகவே வெளியில் வந்து ஒரு பாத்ரூம் லேட்டினோட வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துலையும் உங்களுக்கு வாஷிங் மிஷின் செட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் பைப்போடு இந்த இடத்துல அந்த படிக்கட்டு கீழே அதை யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. மெயின் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு பார்க்கிங் ஏரியா போர்ட்டிகா வந்துடுது. ஸோ இப்போ கார் பார்க்கிங் வந்து நீட்டாக ஒரு எஸ்யூவி காரே வந்து நிறுத்துகிற அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அது போக மெயினாக உங்களுக்கு கிரில் கேட் சேஃப்டிக்காக கொடுத்துருக்காங்க. மெயின் டோரில் இந்த கிரில் கேட்டு ஹெவியாக போட்டிருக்கிறாங்க. இது என்ன வுட்டுனா தேக்கு போட்டிருக்கிறீங்க.
தேக்கு தேக்கு தேக்கு.
சூப்பர்.
ஃப்ரண்ட்டுனால எப்பயுமே தேக்கு.
ஓகே, நான் ஓப்பன் பண்ணுங்க. இது வந்து மெயின் ஹாலுங்க. உங்களுக்கு இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழுக்கு பதினொன்று. அது போக உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமு கிச்சன் வந்துடுது. ஒவ்வொரு பெட்ரூமுக்குமே வந்து அட்டாச்சு பாத்ரூம் லெட்டின் வந்துடுதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து. ஸோ இதுக்கு அடுத்து பக்கத்தில் இருக்கிறது தான் மாஸ்டர் பெட்ரூம். இதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து லெட்டின் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. நல்லா இதோட டிசைன்ஸு பெயிண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பிரமாதமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் நல்ல ஒரு ப்ளசண்ட்டான லுக்கில் வந்து இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டில் பண்ணியிருக்கிறாங்க. அவுட்டரில் இருக்கிற பாத்ரூம் லெட்டின் வந்து அது இந்தியன் டாய்லெட்டில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மெயின் டோர் அவர் சொன்னது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வெளியில் இருக்கிறது அந்த மெயின் டோர் வந்து தேக்கு அதில் பண்ணியிருக்காங்க. அது போக மெயின் இரும்பு கிரில்லுமே உங்களுக்கு வந்துடுது.
ஓகே, இந்த டோர் போயிடலாங்க.
ஸோ ஹாலிலேருந்தே நீங்கள் ரெண்டு பெட்ரூமும் அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த பெட்ரூமுக்கு
கிச்சனும் அக்சஸ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஸோ இப்போ நம்ம என்ட்ரு ஆகிறது தான் வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழுக்கு எட்டு.
அந்த லாஃப்ட் வந்து இங்கேயும் ஓப்பனாக அங்கேயும் ஓப்பன் இல்லைங்களா?
ஆமாம், ஃபுல் ஓப்பன்.
இந்த மாஸ்டர் பெட்ரூமில் உங்களுக்கு ரெண்டு விண்டோ வந்துடுது. இதே மாதிரி தான் அந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு ரெண்டு விண்டோ வந்துடும். ஸோ இங்கே இருக்கிற இந்த பாத்ரூம் தான் மெயின் பாத்ரூம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிரமாதமான ஷவரெல்லாம் வந்து கொடுத்துருக்காரு. மாடர்ன் இதில் வந்து இருக்கிற மாதிரி உண்மையிலே பார்த்தோன்னே ஸ்டன்னிங்காக இருந்தது இந்த ஷவர். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அவரே கேட்போம்.
இதில் என்னென்னு கேட்டீங்க கேட்டீங்க மேலே ஷவரில் வர்றது ரெண்டு பிரிவாக வரும். பூர் பூர்வன்னு வர்றது ஒன்று, அருவியில் குளிச்ச மாதிரி ரெண்டு மேலேயே ஃபால்ஸ் மாதிரி.
ஓ, ஃபால்ஸ் மாதிரி வரும்.
ஆமாம், இந்த மூணுமே உடம்புக்கு பாடிக்கு வர மாதிரி.
இந்த இடத்துல இருந்து தண்ணி வருமா?
ஆமாம், இதுலேயும் தண்ணி வரும். இந்த இந்த நாலு.
ஓகே ஓகே ஓகே. ஓ, முதுகில் அடித்து குளிக்கிற மாதிரி.
ஆமாம், இது நாலுமே வரும்.
ம் ஓகே ஓகே Okay.
இதில் ஹேண்ட் ஹேண்ட் ஷவர். இதில் கீழே இது போக கீழே எக்ஸ்ட்ரா பைப்பு
அந்த பைப்பில் பக்கெட் இருந்தாலும் அதுலேயும் குளிச்சுக்கலாம்.
பக்கெட் வச்சு குளிச்சு குளிச்சுக்குவோம்.
ஓகே, நல்லா இருக்குது இந்த ஷவர். அதான் பாருங்களேன், இந்த ஷவருக்குன்னு தனி மோட்டார் இருக்குங்களாம்மா. அது போட்டால் தான் இது ப்ராப்பராக ஒர்க் ஆகும். அந்த ஸ்ப்ரே ஸ்பீடு எல்லாமே கரெக்டாக இருக்குமா. அதுக்கு வந்து மோட்டர் மேலே இருக்குது, அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. மழை பெய்கிற மாதிரியும் வருமா, அப்படியே அந்த ஃபால்ஸ்லேருந்து அருவியில் தண்ணி கொட்டுற மாதிரியும் வருமாமாங்க. ஸோ இப்போ நம்ம நேராக வந்துட்டோம் அப்படின்னா கிச்சன் ஏரியா நல்லா பிரைட்டான எல்லோ கலர் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இந்த கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பத்து சைஸில் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம வந்து உங்களுக்கு சிங்க்கு கொடுத்துட்றாங்க. கிழக்க பார்த்து சமைக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இதை வந்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த லாஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா மேலே. ஸோ இந்த லாஃப்ட் அந்த லாஸ்ட் அந்த பெட்ரூம் மே மாஸ்டர் பெட்ரூமுக்கும் போகும். அங்கேருந்தும் நீங்கள் அந்த லாஃப்ட்டை வந்து அக்சஸ் பண்ணலாம். கிச்சனில் இருந்துமே இந்த லாஃப்ட்டுக்குள்ளே நீங்கள் போயிட்டு வெளியே வந்துக்கலாம், ஜாமான்லாம் வச்சுக்கலாம். ஸோ அது மாதிரி டியூயல் அக்சஸிங் ஃபெசிலிட்டியோடு இதை வந்து பண்ணியிருக்கிறாங்க.
வயரும் பார்த்தீங்கன்னா ஃபினோலாக்ஸ் தான். நம்ம அந்த மாதிரி எல்லாம் சாதாரண பொருள் வயரில் என்ன ஃபினோலாக்ஸ் தான்.
ம்
டோர்லாம் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் டோர் கிடையாது. நம்ம வாங்கி உட் எடுத்து மரம் எடுத்து நம்ம செய்கிறது.
ம் ம்
நம்ம இது வரைக்கும் இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரெடிமேட் டோர் எதுவுமே கிடையாது. நம்மளே மரம் எடுத்து கொடுத்து நம்மளே செஞ்சிடுவோம், நாலு வாட்டி செஞ்சுக்கிறோம். பாக்கி எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். உங்களுக்கே பார்த்தாலே தெரியுமே. இந்த சேஃப்டி டோர் எதுவுமே எக்ஸ்ட்ரா யாரும் போட மாட்டாங்க.
ஓ,
நம்ம எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் ஒரு குடி வந்தாங்கன்னா எல்லாம் அவ்வளோதான்.
எல்லாமே குடி வந்தால் போதும்.
எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே நம்ம.
போர் போட்டிருக்கிறீங்க, போர் போட்டிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எதுங்க? ஆமாம், போர் போர் போட்டிருக்கிறது வந்து என்னென்னு ஏரியா நம்ம ஏரியா உங்களுக்கே தெரியும், தண்ணி பிரச்சனை இல்லை.
தண்ணி பிரச்சனை. ம்
இங்கே தண்ணி வந்துட்டு இப்போ நான் போட்டிருக்கிறது நானூற்றி இருபத்தஞ்சு அடி இந்த வீடு. அந்த வீடு எட்நூற்றி அறுபது அடி போட்டு அந்த ஒரு ஒரு போரை வச்சு தான் இந்த மூணு வீட்டுக்குமே யூஸ் பண்ணினேன்.
ஓகே ஓகே ஓகே.
இது ஒன்று இல்லைன்னா நானூற்றி இருபத்தஞ்சு அடி இந்த போர் ஓட்டியிருக்கேன்.
ம் நல்லா இருக்கு.
தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். ரெண்டு போர் எல்லாமே எல்லாமே போட்டு கொடுத்துருக்கேன்.
மோட்ரு எல்லாமே போட்டிருக்கீங்க. தூண் டிசைன் எல்லாம் கட்டியிருக்கிறீங்க. இது அப்படியே நீங்கள் பில்ட் பண்ணி பெயிண்ட் பண்ணதா?
இல்லைங்க, இது ரெடிமேட் விற்கிது. இது பொள்ளாச்சியில் நம்ம இதே மாதிரி இது பார்ட் பையாக பார்ட் ரெடிமேட் விற்கிது.
ஓ,
இதை நம்ம வாங்கி கொண்டு வந்து நம்ம பெயிண்ட்டு விட்டோம்னா ஒரே ஃபுல்லாக முட்டுன்னு அடிச்சுட்டோம்னு சொல்லிட்டு ஆர்டிஸ்ட் விட்டு இதை அடித்து விட்டு ஆ பெயிண்ட் பண்ணிருக்கு.
ம் ம் பெயிண்ட் பண்ணியிருக்கிறீங்க. அப்படியே அந்த பில்லர் மாதிரி நல்லா அழகாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், இது ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு மாதிரி ஒரு வித்தியாசமாக பண்ணலாம்ங்கிறதுனால இதை வாங்கிட்டு வந்துச்சேன்.
ம் இந்த கிரில்லு போட்டிருக்கீங்களண்ணா, இது எத்தனை அடிக்கு போட்டிருக்கீங்கண்ணா?
ஆமாங்க. இது இப்போ நம்ம போட்டிருக்கிறது உயரம் வந்து ஏழரை அடி, இப்போ மொதல் ஏழு அடி உயரம்.
அதாவது இந்த மொத்த நிலவுக்குமே போட்டிருக்கிறீங்க.
ஆமாம், நிலவுக்கு அப்படி கம்ப்ளீட்டாக அஞ்சு கேழு ஃபுல்லாகவே நல்ல சேஃப்டி.
இந்த நிலவோட அளவுன்னா அஞ்சு கேழு ஃபுல்லாக கிரில், நல்ல சேஃப்டி தான் இல்லைங்களா? ஓகேண்ணா. இப்போ உங்கள் உங்களுக்கு பின்னாடி டோர் இருக்குல்லண்ணா, இது எத்தனை அடி டோருங்கண்ணா?
ஆமாம், இது அஞ்சு கேழு தான். டோரு தேக்கு டோரு.
தேக்கு டோர் நல்லா உழைக்கு இல்லைங்களா?
ஆ,
உள்ள இருக்க மெயின் ஜன்னல் இது எத்தனை அடிங்கண்ணா?
நாலுக்கு நாலு நாலுக்கு நாலு நாலுக்கு நாலு பெரிய ஜன்னல், பெரிய ஜன்னல்.
நாலுக்கு இது பெரிய ஜன்னல். இங்கே இன்னொரு ஜன்னல் கொடுத்துருக்குறீங்க, கொஞ்சம் சின்னது, வென்டிலேஷன் நல்லா கிடைக்கும் இல்லைங்களா?
நாலுக்கு மூணு. ஆமாம், கொஞ்சம் சின்னது. நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓகே. இங்கே சமையல் ரூமில்
அது மூணுக்கு மூணு மூணுக்கு மூணு மூணுக்கு மூணு.
மூணுக்கு மூணு ஒரே ஒரு ஜன்னல், இன்னொன்று வந்துடுது.
அந்த சைடில் ஒன்று இருக்குது எக்ஸ்ட்ரா. ஆ, ஒன்று.
இது அது மூணு.
அது மூணுக்கு மூணு.
ஓகேண்ணா. இந்த பக்கம் நம்மளுக்கு வந்து பெட்ரூமில் இங்கே ஒன்று கொடுத்துருக்குறீங்க.
ஆமாம், அது நாலுக்கு மூணு.
இது எத்தனைண்ணா? நாலுக்கு மூணு, ஒரு ஜன்னல் தான் இங்கே.
நாலுக்கு மூணு. ஆ, நாலுக்கு மூணு. பாக்கி எல்லாமே நாலுக்கு மூணு. ஹாலில் இருக்குது ஒன்று மட்டும்தான் நாலுக்கு நாலு.
ஸோ இந்த பெட்ரூமில் வந்து ரெண்டு ஜன்னல் வந்துடும் இல்லைங்களா?
ரெண்டு ஜன்னல் வச்சு
இது ரெண்டுமே நாலுக்கு மூணு.
நாலுக்கு மூணு.
போருக்கான மோட்டர் பார்த்தீங்க அப்படின்னா காம்பவுண்ட் சுவருக்கும் ஸ்டெப்ஸுக்கும் நடுவில் உங்களுக்கு வந்துடுது. வீட்டோட என்ட்ரன்ஸ் கிட்டேயே இந்த மோட்டர் வந்து மழை பெஞ்சாலும் அது வந்து பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி நனையாத மாதிரி வந்து அதை செட் பண்ணியிருக்கிறாங்க. போர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நானூற்றி இருபத்தஞ்சு அடி போர் போட்டிருக்கிறாங்க. ஸோ மேலே இப்போ போயிட்டு எப்படி மொட்டை மாடியில் இருந்து அந்த ஒரு மோட்டர்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம போய் இப்போ செக் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு இந்த டூ பாயிண்ட் எயிட் சென்ட் அப்படிங்கிறது எந்த வீடாக இருந்தாலுமே நீங்கள் மொட்டை மாடியில் வந்து பார்க்கும்போது நமக்கு பரப்பளவு நல்லா தெரியும். ஸோ இந்த வீடு வந்து உங்களுக்கு போர்ட்டிகா, கார் பார்க்கிங், ஹாலு, ரெண்டு பெட்ரூம், கிச்சன், வே ஒவ்வொரு பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூம் லெட்டின்னு, வெளியில் ஒரு இந்தியன் டாய்லெட் லெட்டினோட ஒரு பாத்ரூம் வந்துடுதுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இந்த சின்ன மோட்டார் பாக்ஸ் தான் வந்து நம்ம அந்த ஷவருக்கு அவர் சொன்னார் இல்லைங்களா, அந்த இதுக்கு வந்து யூஸ் பண்ணுறது இதுதான். ஸோ டோட்டலாக இதோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஐம்பத்தேழு லட்ச ரூபா சொல்லியிருக்கிறாங்க. நல்லா அருமையான பட்ஜெட்டு. உண்மையிலேயே நீங்கள் இந்த தட்டாங்குளம் ஏரியாவுக்குள்ளே இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ரெண்டு சென்ட்டில் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா ஐம்பது லட்ச ரூபா இல்லாமல் நீங்கள் வாங்க முடியாது. ஸோ இந்த அளவுக்கு டூ பாயிண்ட் எயிட் டூ சென்ட்டில் இவ்வளோ வசதிகளோட நீங்கள் கீயை வாங்கி அப்படியே போய் உள்ள பாலை காய்ச்சி குடியேறுற மாதிரி இவ்வளவு ஃபெசிலிட்டிஸோடு பண்ணியிருக்கிற உங்களுக்கு ஒரு வீடு அப்படின்னா இந்த வீடு தான். ஸோ அதை நீங்கள் நேரில் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அவரோட உட்காந்து நேர்லேயே பேசிக்கலாம். அவரோட நம்பரும் வந்து நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி கேட்டு கூட வாங்க. வீட்டுக்கு எப்படி வரணுங்கிற அந்த ரூட் மேப்புமே இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.